அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த செயற்குழு கூட்டம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. வேதாச்சலம் ஐயா அவர்கள் பேசுகின்ற போது செயல்பாட்டில் வர வேண்டும், சும்மா பேசிட்டு கை தட்டிட்டு போறதால எந்த பிரயோஜனம் இல்லைன்னு ரொம்ப அருமையான கருத்து, வரவேற்கத்தக்கது. ஏன்னா இதை வந்து தெருமுனை கூட்டமாக நடத்தணும். நமக்குள்ளேயே பேசிட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராது. ஏனென்று சொன்னால் உணவு பழக்கம் முதல்ல மாற்றணும்னு ஐயா சொன்னார் வேதாச்சலம் ஐயா. நிச்சயமாக அது மிக நன்றான கருத்து. ஏன்னா டாக்டர் சொல்றாங்க முட்டை ரொம்ப நல்லது, ஆனா முட்டையில வெள்ளைக்கரு மொத்தமே உப்பு, மஞ்சள் கரு மொத்தமே கொலஸ்ட்ரால். இது எப்படி நல்ல உணவு ஆக்க முடியும்? அப்புறம் மீன் நல்லதுன்றாங்க டாக்டர். ஆனால் அந்த மீனுடைய தோல் இருக்கிறதே விஷம். ஏனென்று சொன்னால் அந்த அது மற்ற உயிரினத்திலிருந்து காத்து கொள்வதற்காக பாதரசம் போன்ற விஷம் அந்த தோலிலே இருக்கிறது. அது சாப்பிட்றது எப்படி இது பண்ணுவாங்க? அதே மாதிரி புலால் உண்பவர்கள், அந்த புலால் என்பது மனிதனுக்கு ஹார்ட் அட்டாக்கை கொண்டாது. ரொம்ப அருமையா இருக்காங்க, இறந்துருக்காங்க, ஹார்ட் அட்டாக் கொண்டாது. இதெல்லாம் வந்து நம்ம தெருமுனை கூட்டங்களிலே விளக்கணும். அப்படி விளக்கினால்தான், சும்மா நமக்குள்ளே பேசிட்டு இருந்தா அது ஒத்து வராது. வெளியே போய் நம்ம பேசணும், அவங்களோட இணையணும். அப்படி இணைஞ்சாதான் சிறப்பாக நாம செயல்பட முடியும். அதே நேரத்தில் டிசம்பர் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி நடத்தக்கூடிய கூட்டம் மிக சிறப்பாக நடக்க வேண்டும் என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நாம் எல்லாம் ஒத்துழைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்மார்க்கம் என்பது ஒரு உடல் போன்று, அந்த உடலிலே முகம் போன்றதுதான் வடலூர். இந்த முகமே சரியில்லைன்னா சன்மார்க்கம் எப்படி விளங்கும்? அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு புனிதம், வள்ளலார் வருகின்ற வந்த போதே அங்கு சென்ற போதே புனிதம் ஆகிவிட்டது. ஆனால் இறைவனுடைய அருள் அங்கு இல்லை. ஏன் இல்லை? மீன் கடை இருக்கு, மது கடை இருக்கு, இதெல்லாம் மூடப்படவில்லை. எவ்வளவோ அமைப்புகள் எல்லாம் இப்ப அமிர்தசரஸ்ல பாத்தீங்கன்னா பொற்கோயில் அட்டகாசமா இருக்கு. அதே மாதிரி பிரம்மகுமாரிகள் இருக்கிற இடம் அட்டகாசமா இருக்கு. புத்தருடைய நினைவு இடத்துல அருமையா இருக்கு. ஆனால் நம்முடைய வடலூரில் ஏன் அந்த மாதிரி இல்லை? நம்ம போராடணுங்க, போராடினா ஜெயிக்க முடியும். காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா பழைய ரயில்வே ஸ்டேஷனை மூட சொன்னாங்க. மூட சொல்லுகின்ற போது எம்எல்ஏ சப்போர்ட் இல்லை, எம்பி சப்போர்ட் இல்லை, யாருடைய சப்போர்ட் இல்லை. நான் வந்து போராடி ஜெயிச்சேன். ஏன் ஜெயிச்சேன், எப்படி ஜெயிக்க முடிந்தது என்று சொன்னால் பாருங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை நான் திரட்டி வச்சிருந்தேன். ஆயிரம் பேரை வந்து ரயில்வே தனியா சீக்கிரட்டா கூட்டு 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 உங்களை வேலை போயிடும், உங்களுக்கு வந்து நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு ஆயிரம் பேரை வித்ரா பண்ண வச்சிருச்சு. ஆனால் ஐயா ஐயா சொன்னார்ல ஒவ்வொரு வீட்டுக்கு போகணும்னு. நான் அங்க வந்து ஒரு அதாவது ஆ, குடியிருப்போர் நல சங்கத்துல செக்ரட்டரி. ஒவ்வொரு வீட்டில் நான் தொடர்பு கொள்வேன். ஒரு ஒரு வீட்டில் போனா அந்த வீட்டில் என்ன பிரச்சனையோ ஹெல்ப் பண்ணுவேன். போய் மிட் நைட்ல பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. பண்ணி என்னுடைய வீட்டில் தண்ணி நுழைஞ்சிட்டுங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் அழைச்சின்னு போயிட்டு வெட்டி அந்த வழி பண்ணி பண்ணிட்டு வருவேன். அது மாதிரி முந்நூறு குடும்பத்தோட கனெக்ஷன் இருந்தால இந்த ஆயிரம் பேரை டிஸ்கனெக்ட் பண்ணாங்கல்ல, அந்த ஆயிரம் பேர் குடியிருப்போர் சங்கத்திலிருந்து ஆயிரம் பேர் வந்துட்டாங்க. அப்ப வெற்றிகரமா ஆயிரத்தி ஐநூறு பேரை வச்சு போராட்டம் பண்ணேன். ஏன் பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம சர்வீஸ் பண்ணணும், ஒவ்வொரு வீடோட கனெக்ஷன் வரும். ஐயா சொன்னார்ல, வீட்டுல போய் நம்ம பா-, பண்ணாங்க, ரொம்ப அருமையான இதுங்க. அப்பதானே டச் அப் வரும். வீட்டுல போனோம், தெருமுனை கூட்டத்துல போனோம், நமக்குள்ளே எத்தனை நாள் பேசிட்டு இருப்போம், அதெல்லாம் சாத்தியப்படாது. நமக்குள்ள பேசலாம், முக்கியமான மீட்டிங் ஒன்று ரெண்டு பண்ணலாம். மற்றபடி தெருமுனை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும், ஒவ்வொரு இல்லத்துல கனெக்ட் ஆகணும், அப்பதான் சிறப்பாக செயல்பட முடியும். அதனால வடலூர் என்பது நம்முடைய முகம் போன்றது. உலகமெல்லாம் வடலூரை தாங்க பார்க்கும். வடலூரை திருத்தணும்ல. மலேசியால நான் போயிருந்தேன், படப்பையாவோட போயிருந்தேன். அங்க சொன்னாங்க அவங்க எல்லாம், பாருங்க எங்க சபை எவ்வளவு அருமையாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், ரொம்ப நல்லா தாங்க இருக்கு, ஆனால் வடலூரை நம்ம முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். வடலூர்ல இருக்கக்கூடிய ஊழல்களை ஒதி-, ஒழு-, ஒழிக்க வேண்டும். வடலூர்ல இருக்கக்கூடிய அந்த மாமிச கடையை ஒழிக்கணும், மது கடையை ஒழிக்கணும். இது, இதற்காக நாம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தணும். மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க பயம் இல்லாம நடத்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெற முடியும். ஏன்னு சொன்னால் இதுல வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ், நான் தனிப்பட்ட ஆளா நின்று காஞ்சிபுரத்துல ஜெயிச்சு, அது வந்து எவ்வளோ பிரச்சனை, நிறைய பிரச்சனைங்க. வள்ளல் பெருமான் அப்துல் கலாமே அனுப்பிச்சு என்னுடைய பிரச்சனை செட்டில் பண்ணார். நீங்கெல்லாம் நம்ப மாட்டீங்க. என்னுடைய பிரச்சனை, என்னுடைய எனக்கு எவ்வளோ காம்ப்ளிகேஷன், எனக்கு எவ்வளோ அரெஸ்ட் வாரண்ட், எனக்கு எவ்வளோ கேஸ், முப்பது கேஸ் என் மேல இருந்தது. அது மொத்தமே வந்து அப்துல் கலாம் என்னை சந்திச்சு அவர், அவர் பதினோராவது ஜனாதிபதியாக போறதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கின்னு போன பிறகு எல்லா கேஸும் விட்டுட்டாங்க. எனக்கு டிபார்ட்மெண்ட்ல பிஎஸ்என்எல்ல பத்து கேஸ் என் மேல, ஏன் ஏன் போராட போற அப்படின்னு. போலீஸ், லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பத்து கேஸ், அதே மாதிரி ரயில்வேல ஆர்பிஎஃப் செக்ஷன்ல பத்து கேஸ், முப்பது கேஸும் காணாமல் போய்விட்டது. ஏன்னு தான் நான் எதுக்கும் பயப்படுறதில்லை. ஆ, காஞ்சிபுரத்துல வள்ளலார் தெய்வ நிலைய செயலாளராக இருந்தேன். அப்போ அவங்க வந்து ரயில்வே குழுலையும் செக்ரட்டரியா, ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தேன். அப்போ அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது ரிப்போர்ட்டர் வேணும்னு என்ன போடுவோம்னா, வள்ளலார் தெய்வ நிலைய செயலாளர் குமார் கைதுன்னு போடுவோம் பேப்பர்ல. ஏன்பா ஆபீஸ்ல யூனியன்ல இருக்கேன் அது போட மாட்டேன்ற, போராட்ட குழு இருக்கு அது போட மாட்டேன்னா அது போட மாட்டாங்க. ஆக வள்ளல் பெருமான் அது நம்முடைய அந்த கமிட்டி கூட்டி, ஏங்க நீங்க அங்கிருந்து வெளியே வாங்க, ஏன்னா வள்ளலார் சங்க செயலாளர் கைதுன்னு போடுறாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நான் வந்து அங்கிருந்து வரமாட்டேன், இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு என்னுடைய பதவியெல்லாம் பி வி வெங்கடேசன் கொடுத்து நான் வெளியேறிட்டேன். ஏன் என்று சொன்னால், மக்களுக்கு பிரச்சனைன்னா போராடணுங்க, போராடினா தெரியும். அப்போ இப்ப என்ன சொல்றாங்கன்னா, குமாருக்கே இவ்வளவு ஆற்றல்னா வள்ளல் பெருமானுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்கும். ஜெயிச்சேன் நான். தொடர்ந்து எட்டு மாதங்கள் நானே வக்கீலை வைக்காம ஜெயிச்சேன். ஏன்னா முடியும், முடியும் என்றால் சத்தியமா முடியுங்க, முடியாதுன்னா முடியாதுதான். அதனால நாம போராடணும், நம்முடைய வடலூரை புனித நகரமாக்க வேண்டும், அங்கு இறைவனுடைய அருள் முழுமையா வர வைக்கணும் அப்படின்ற எண்ணம் நம் ஊருடைய நாடியிலும் நரம்பிலும் ஒவ்வொரு ரத்த துளிகளிலும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு இருந்தால் நிச்சயமாக போராடி ஜெயிக்க முடியும் முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.